பண்ருட்டியில் உள்ள நகைக்கடையில் இருந்து 4 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி தர முத்திரையுடன் கூடிய தங்க நகைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் உள்ள பிரபல நகைக்கடையில் போலி தர முத்திரையுடன் கூடிய நகைகள் விற்கப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் இந்திய தர நிர்ணய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். கடையில் இருந்த நகைகள் அனைத்தையும் ஆய்வு செய்த அவர்கள் BIS HUID முத்திரை இல்லாமலும் போலி தர முத்திரை செய்யப்பட்டும் இருந்த 4 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 5 கிலோ 400 கிராம் தங்க நகைகளை அவர்கள் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.